கொலஸ்ட்ரால் குறைக்க வேண்டிய சிறந்த பத்து உணவுகள். Healthy vibes. Cholesterol cholesterol அதிகமானால் அது இதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆனால் சரியான உணவுகளை உட்கொண்டு கொலஸ்ட்ராலை குறைக்கலாம். ஒன்று ஓட்ஸ் ஓட்ஸ் ஃபயர் நிறைந்ததால் மோசமான கொலஸ்ட்ராலை L D L குறைக்கும். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். காலை உணவாக ஓட்ஸ் புட்டிங் அல்லது ஓட்ஸ் கஞ்சி சாப்பிடலாம். இரண்டு பாதாம் மற்றும் வால்நட் ஆமண்ட்ஸ் மற்றும் வால்நட்ஸ். நல்ல கொழுப்புகள் ஹெல்தி ஃபேட்ஸ் நிறைந்தவை. கொலஸ்ட்ராலை குறைத்து இதயத்தை பாதுகாக்கும். தினமும் ஐந்து முதல் ஆறு வரை பாதாம், இரண்டு முதல் மூன்று வரை வால்நட் சாப்பிடலாம். மூன்று ஆலிவ் ஆயில் ஆலிவ் ஆயில். நன்மை தரும் கொழுப்புகள் மோனோஅன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அதிகமம். கொலஸ்ட்ராலை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உணவுகளில் சமைக்காமல் மேலே சேர்த்து சாப்பிடலாம். நான்கு பச்சை காய்கறிகள் கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ். வைட்டமின்கள் நார்ச்சத்து அதிகம். உடலில் உள்ள கொழுப்புகளை கரைத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, கொத்தமல்லி அதிகம் சேர்க்கவும். ஐந்து வெள்ளரிக்காய் மற்றும் பச்சை குடைமிளகாய். நச்சுகளை வெளியேற்றும் அந்தி ஆக்சிடென்டுகள் நிறைந்தவை. கொலஸ்ட்ராலை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். தினமும் சாலட் செய்து சாப்பிடலாம். ஆறு கத்திரிக்காய் பிரிஞ்சால். ஃபயர் அதிகம், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். இதய நோய்களை தடுக்கும் ஆண்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்தவை. சாம்பார், குழம்பு, கிரேவி செய்து சாப்பிடலாம். ஏழு பூண்டு கார்லிக். இரத்தத்தை சுத்தம் செய்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். இரத்த அழுத்தத்தையும் சமநிலைப்படுத்தும். தினமும் வெறும் வயிற்றில் ஒன்று முதல் இரண்டு வரை பூண்டு பற்கள் சாப்பிடலாம். எட்டு மஞ்சள் தூள் டர்மரிக். குர்குமின் கர்க்யூமன் சத்து கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதய நோய்களை தடுக்கும் சக்தி கொண்டது. தினமும் உணவில் சேர்க்கவும் அல்லது மஞ்சள் பால் குடிக்கலாம். ஒன்பது ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் ஆப்பிள் மற்றும் குவாவா. ஃபயர் நிறைந்ததால் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். இதயத்தை பாதுகாக்கும் விட்டமின் சி மற்றும் ஆண்டி ஆக்சிடென்டுகள் நிறைந்தவை. தினமும் காலை ஒன்று ஆப்பிள் ஒன்று பேரிக்காய் சாப்பிடலாம். பத்து கொத்தமல்லி மற்றும் வெந்தயம் நீர் கோரியாண்டம் மற்றும் ஃபென்யூக்ரீக் வாட்டர். கொலஸ்ட்ராலை குறைத்து இரத்த சுத்திகரிக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் அல்லது கொத்தமல்லியை இரவில் ஊற வைத்து காலையில் குடிக்கலாம். இந்த உணவுகளில் எதை நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீர்கள் கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.